ஆறு வீணும் ஆறு வாணும் உஸ்ர முகத்தால ஸ்திரமாய் அையன் சிகரம் ஜெய் ஆவேச போராட்டத் தெ கலியங்கட்டனில் கள்ளோவர்ஸ் அணங்கட்டத்திற்கு அலைன் சஞ்சங்கொண்டிரே கிடுனவறிஞ்சு கொண்டா ரெண்டு ஜாய்ன் டீம்கள் முகமுக மேட்டுடுகியான் மெட்டாலஸ் கரீ அந்த கட்டகத்தில் ஒரு சேயன்மார போல மெட்டாலஸ் ரவே தन्त्रம் மாறி விரிக்கொண்டா அலைன் சஞ்சங்கரின் வீதுடா இல்ல நம்ம மச்சூர்களை geri எடுக்கிறனும் இன்ஜர்ஜா இந்த டீம் தந்திரங்கள மறைங்கான் பத்தாயி சினிமாடவுல ஒரு கேலிது போறேன்னு அளை சச்சனடி விஜய டீமுని முழிக்குது மச்சூர்கள் geri எடுக்கணும் முழி போறல இருந்துடா ரெண்டு சாம்பிடி மூல் அஞ்சர்ஜி சிகருக்கு ஆவஸ் போறட்டம் இன்ஜர்ஜா ரெண்டு മനസ്സില്ലാതെ ഇഞ്ചൊടി വരടിക്കുക മത്സരം ആരംഭിച്ച വേളയിൽ ഇതാ സെൻട്രൽ പോയിന്റ് നിർത്തിക്കൊണ്ട രണ്ട് തുല്യ ശക്തികൾ മുഖാമുഖം സ്വീകരിച്ചേ ஆறு வீழ் மறு வாடும் இத அடங்க அழைக்க முன்னாடி போறாலே வருது மச்சியர் வர அது